தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை மூலமாக இசை, நாட்டியம், சிற்பக்கலை போன்ற படிப்புகளுக்கு 2024-25 கல்வி ஆண்டிற்கான மாணவ மாணவியருக்கான சேர்க்கை நடைபெறுகிறது. எந்தெந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணலாம், ஒவ்வொரு மாதமும் ஃப்ரீ ஸ்காலர்ஷிப் எவ்வளவு, எந்தெந்த ஊரில் என்னென்ன காலேஜ் இருக்குது, எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது போன்ற முழு இன்ஃபர்மேஷனையும் இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத் துறையின் கீழ் தமிழ்நாட்டில் 17 மாவட்டங்களில் இசை பள்ளிகள், 4 இடங்களில் இசை கல்லூரிகள், 2 கவின் கல்லூரிகள் மற்றும் ஒரு சிற்பக் கல்லூரி ஆகியவை செயல்படுகிறது. இதிலுள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு 2024-25 கல்வி ஆண்டிற்கான மாணவ மாணவியருக்கான சேர்க்கை நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் இசை கல்லூரிகள் 17 மாவட்டங்களில் செயல்படுகிறது. காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், திருச்சி, கரூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய 17 மாவட்டங்களில் இசைப்பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. இசைப்பள்ளிகள் மூலம் 3 ஆண்டுகள் படித்து சான்றிதழ் பெற்றவர்களுக்கு அரசு கல்லூரிகளில் நேரடியாக 3ஆம் வகுப்பிற்கு விண்ணப்பிக்கலாம். அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 400 ரூபாய் ஸ்காலர்ஷிப் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இசை கல்லூரிகளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், திருவையாறு, மதுரை ஆகிய 4 இடங்களில் இசைக்கல்லூரிகள் செயல்படுது. இதில் இசை, நாட்டியம் ஆகிய பிரிவுகளில் பட்டப்படிப்புகளும் இசைக்கலைகளோடு கிராமிய கலை படிப்புகளும் உள்ளது. இக்கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் கல்வி உதவித்தொகை 500 ரூபாய் வழங்கப்படுகிறது. சென்னை மற்றும் கும்பகோணம் ஆகிய இடங்களில் செயல்படும் அரசு கவின் கல்லூரிகளில் ஓவியக்கலை சார்ந்த பிரிவுகளுக்கு இளங்கலை பட்டம் மற்றும் முதுகலை பட்டப்படிப்புகளும், மாமல்லபுரத்தில் செயல்படும் அரசினர் கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலை கல்லூரியில் சிற்பக்கலையில் இளங்கலை பட்டம் மற்றும் கோவில் கட்டடக்கலையில் பிடெக் படிப்புகளும் ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 2024-25 கல்வி ஆண்டிற்கான சேர்க்கை தற்போது தொடங்கியுள்ளது. பள்ளிகள் மற்றும் கல்லூரியில் உள்ள படிப்புகளுக்கு விவரம், வயது வரம்பு மற்றும் கல்வி தகுதி விவரங்கள் எல்லாமே நீங்கள் www.artandculture.tn.government.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள 17 இசை பள்ளிகளில் உள்ள கோர்ஸுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, வயது வரம்பு என்னன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். 17 இசை கல்லூரிகள் உள்ள மாவட்டங்களில் அரசு நடத்தும் மாவட்ட இசை பள்ளிகளில் சான்றிதழ் படிப்புக்கு மாணவ மாணவியருக்கான சேர்க்கை நடைபெற்று வருகிறது. அந்த பள்ளிகளில் படிப்புகளை பொறுத்த வரைக்கும் குரலிசை வாய்ப்பாட்டு, நாதஸ்வரம், தவில், தேவாரம், பரதநாட்டியம், வயலின், மிருதங்கம் இந்த படிப்புகளுக்கு வயது வரம்பை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயது 13 முதல் அதிகபட்ச வயது 25 வரைக்கும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் வகுப்பு தேர்ச்சி.
பள்ளி நேரம் பார்த்தீங்கன்னா காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை. அரசு பள்ளிகளில் பயிற்சி கட்டணம் எதுவும் இல்லை. சிறப்பு கட்டணம் ஆண்டிற்கு 325, சேர்க்கை கட்டணம் 25 முதல் ஆண்டில் மட்டும் செலுத்துகிற மாதிரி இருக்கும். இப்பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 400 ரூபாய் கல்வி உதவித்தொகை, ஒவ்வொரு வருஷத்துக்கும் 10 மாதத்துக்கு மட்டும் கல்வி உதவித்தொகை தருவாங்க. கல்வி உதவித்தொகையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எத்தனை வருஷம் படிக்கிறீங்களோ அத்தனை வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கும் 10 மாதத்துக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படும். இசை பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. இசை கல்லூரிகளுக்கு மட்டும்தான் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். இசை பள்ளிகளில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபார்ம் 17 மாவட்டங்களில் உள்ள இசை பள்ளிகளில் வழங்கப்பட்டு வருகிறது. உங்களால் அந்த பள்ளிக்கு நேராக செல்ல முடியவில்லை என்றால் தலைமை ஆசிரியர் மாவட்ட இசைப்பள்ளி என்ற பெயரில் 10 ரூபா ஸ்டாம்ப் போட்டின கவரை உங்கள் அட்ரஸை ஃபில் பண்ணி நீங்கள் அந்த பள்ளிகளுக்கு அனுப்பிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு அப்ளிகேஷனை உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. இசைப்பள்ளிகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 30/6/2024 மாலை 5 மணிக்குள் அப்ளிகேஷனை நீங்கள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்பி வச்சிடணும். 17 மாவட்டங்களில் உள்ள இசை பள்ளிகளுக்கான லிஸ்ட்டையும் பேஜ் நம்பர் செகண்டில் கொடுத்துருக்குறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலும் அந்த பள்ளிகளுடைய ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். 4 இசை கல்லூரிகள், 2 கவின் கல்லூரிகள், 1 சிற்பக்கலை கல்லூரிகள். இந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான என்ன எலிஜிபிலிட்டி, என்னென்ன கோர்ஸ் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். டிப்ளமோ 3 இயர்ஸ் கோர்ஸை பொறுத்த வரைக்கும் வீணை, வயலன், ஃப்ளூட், நாதஸ்வரம், தவில், மிருதங்கம், கதம், கஞ்சீரா, மோர்சிங், பரதநாட்டியம், நாட்டுவங்கம், ஃபோல்க் ஆர்ட்ஸ் போன்ற கோர்ஸுகளுக்கு 10th pass ஆகிருக்கணும். குறைந்தபட்ச வயது 16, அதிகபட்ச வயது 21. Post diploma course 2 years கோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறவங்க நாட்டுவங்கம் கோர்ஸுக்கு எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயது 16, அதிகபட்ச வயது 21, 10th pass ஆகிருக்கணும். டிப்ளமோ 1 இயர் கோர்ஸுக்கு diploma in music teaching 10th pass ஆகிருக்கணும் அல்லது டிகிரி இன் மியூசிக்கில் பாஸ் ஆகிருக்கணும். ஏஜ் 16லேருந்து 21. UG course BA 3 year course பார்த்தீங்கன்னா வொக்கல், வீணா, வயலின், பரதநாட்டியம் போன்ற கோர்ஸுக்கு 12th pass ஆகிருக்கணும். குறைந்தபட்ச வயது 17, அதிகபட்ச வயது 22. ஈவினிங் காலேஜை பொறுத்த வரைக்கும் 2 year certificate course vocal, veena, violin, mridangam eligibility பார்த்தீங்கன்னா SSLC 10th pass ஆகிருக்கணும். ஏஜ் குறைந்தபட்சம் 16, அதிகபட்ச வயது நிர்ணயிக்கல. அதிகபட்சம் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இசை பள்ளிகள் மாணவர்களுக்கு எப்படி 400 ரூபா கல்வி உதவித்தொகை கொடுக்குறாங்களோ அதே போல தான் இசை கல்லூரியில் ஜாயின் பண்ணுற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை ஒவ்வொரு மாதமும் 500 ரூபாய் வழங்கப்படுகிறது. மொத்தம் 10 மாதங்களுக்கு வழங்கப்படும். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. மியூசிக் காலேஜுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி 25 ரூபாய் நீங்கள் பேங்க்கில் செலான் பே பண்ணிவிட்டு அதற்கப்புறம் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்.
பணம் கட்டுறதுக்கான வங்கி விவரங்களும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த பேங்க் டீட்டெயில்ஸில் நீங்கள் 25 ரூபா பணம் கட்டிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கு போயிடலாம். அப்ளை பண்ணுறதுக்கு பேங்க்கில் நீங்கள் செலுத்திய சலான், உங்களுடைய passport size photo, signature, Aadhaar card, ration card, ஜாதி, வருமானம், இருப்பிடம், உங்களுடைய 10th 12th mark sheet, TC எல்லாத்தையுமே நீங்கள் இமேஜ் ஃபார்மேட்டில் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைனில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். மியூசிக் காலேஜுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தமிழ்நாடு கலை பண்பாட்டுத்துறை வெப்சைட்டில் மெனு பாரில் ஆன்லைன் போர்ட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அதில் மியூசிக் காலேஜ் அப்ளிகேஷன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Music college student admission application ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு கல்லூரியின் பெயரில் எந்த காலேஜோ அந்த காலேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் 4 லொக்கேஷனில் மியூசிக் காலேஜ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த லொக்கேஷன் வேணுமோ அந்த லொக்கேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. டிப்ளமோ கோர்ஸா, டிகிரி கோர்ஸா அல்லது ஈவினிங் மியூசிக் காலேஜ் சென்டர் கோர்ஸான்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆப்ஷனில் என்னென்ன கோர்ஸ்லாம் இருக்குதோ அந்த கோர்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். 3 இயர் யூஜி டிகிரி கோர்ஸா அல்லது பிஏ ஃபுல் டைம் டிகிரி கோர்ஸான்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு எந்த சப்ஜெக்டில் ஆர்வம் இருக்கோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. தவில், நாதஸ்வரம், பரதநாட்டியம், வீணை, வயலின் போன்ற ஆப்ஷனில் எந்த படிப்புகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறவருடைய பெயர், அவருடைய இனிஷியலை டைப் பண்ணிவிட்டு அவருடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. ரெட் கலர் ஸ்டார் உள்ள டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணால் போதும், மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆப்ஷனல் தான். அடுத்து உங்களுடைய பெற்றோர் அல்லது பாதுகாவலருடைய பெயரை டைப் பண்ணிக்கோங்க. வித் இனிஷியலோட டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. பிறந்த தேதிக்கான ஃபார்மெட்டை கொடுத்துருக்குறாங்க, அந்த ஃபார்மெட் போல் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிளட் குரூப்பை டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வயதுக்கு ஆதாரமாக பர்த் சர்டிஃபிகேட், டிசி அல்லது மார்க் ஷீட் ஏதாவது ஒன்று நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. குடியுரிமையில் இந்தியன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மாநிலத்தில் தமிழ்நாடை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய மதம் மற்றும் ஜாதியை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் ஃபோட்டோவாக ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஏதாவது அப்ளை பண்ணுறீங்கன்னா எஸ்என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் மாற்றுத்திறனாளியா, முன்னாள் இராணுவ வீரரா அப்படின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் ஏதோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதற்கான சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய கல்வி தகுதியை என்னன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் கடைசியாக படித்த ஸ்கூலுடைய விவரத்தை டைப் பண்ணிக்கோங்க. உங்கள் டிசியில் நீங்கள் கீழே செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி அதையும் ஸ்கேன் பண்ணி வச்சு அப்லோட் பண்ணிக்கோங்க. அது கூட உங்களுடைய மார்க் ஷீட்டையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு ஆப்ஷன்லேயும் ரெட் கலரில் ஸ்டார் இருக்கும் பாருங்கள், அந்த ஆப்ஷனை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணால் போதும். ரெட் கலர் ஸ்டார் இல்லாத டீட்டெயில்ஸ் எதையுமே நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்லை, அப்லோட் பண்ணையும் தேவையில்லை. கடைசியாக உங்களுடைய தாய்மொழியை டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன மொழிகள்லாம் எழுத தெரியும், படிக்க தெரியும், பேச தெரியுமோ அந்த மொழியை டைப் பண்ணிவிட்டு உங்கள் பேரண்ட்ஸ் என்ன தொழில் செய்கிறாங்க, அவங்களுடைய ஆண்டு வருமானம் என்னன்றதை உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட்டில் இருக்கும், அதில் உள்ள விவரங்களை டைப் பண்ணிவிட்டு இன்கம் சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், அப்லோட் பண்ணிக்கோங்க. கடைசியாக உங்களுடைய அட்ரஸை டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய மெயில் அட்ரஸும் உங்களுடைய ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாத்தையுமே நீங்கள் டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் நம்பரையும் டைப் பண்ணிவிட்டு அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ 25 ரூபா ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் பேங்க்கில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கான பேங்க் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்குறாங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அந்த பேங்க் டீட்டெயில்ஸில் நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு அந்த சலான் நம்பர், அந்த சலான் டேட் எல்லாத்தையுமே நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சலானையும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு கடைசியாக டிக்ளரேஷனில் டிக் மார்க் கொடுத்துட்டு கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட் ஆகி அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் டவுன்லோட் ஆகிடும். மேலும் உங்களுடைய மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடிக்கு அப்ளிகேஷனுக்கான அக்னாலஜ்மெண்ட் மற்றும் அப்ளை பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணி வச்சுருவாங்க. இசை கல்லூரிகளில் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் ஆர்ட் அண்ட் கல்ச்சர் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி அடிக்கடி செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது அப்டேட்ஸே வெளியேற மாதிரி இருந்தாங்கன்னா உங்களுக்கு வெப்சைட்டில் வாட்ஸ் நியூவில் உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்கும், அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் அப்ளிகேஷனுக்கான ஸ்டேட்டஸை நீங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ணி பார்க்குறதுக்கு வெப்சைட்டில் மெனு பாரில் ஆன்லைன் போர்ட்டலில் காலேஜ் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட் நம்பரை அந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் என்ன ஸ்டேஜில் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். மேலும் அந்த கல்லூரியில் நீங்கள் நேரடியாக சென்று கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எஜுகேஷன் சம்பந்தமாக மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க டோல் ஃப்ரீ நம்பர் 14417 நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கல்வி உதவித்தொகை சம்பந்தமான கேள்விகள் மற்றும் புகார்களுக்கு ஃப்ரீ டோல் ஃப்ரீ நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.